அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற கிளர்க் டேட்டா என்ட்ரி வேலை வாய்ப்புக்கான தகவல்களை இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய யூடியூப் சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கிற Whatsapp குரூப் லிங்கை மறக்காமல் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் வந்து இணைஞ்சிருங்க. அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற கிளர்க் டேட்டா என்ட்ரி பணிக்கான விவரங்களை இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதியாக வந்து டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பணிகளுக்கான காலி பணியிடங்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று. சரி, இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து யார் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எஸ்எஸ்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கான சம்பளம் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு வரைக்கும் வந்து சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. இந்த பணிக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி அப்புறம் வந்து உமன்ஸ் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து கட்ட வேண்டியது அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து தயாராகணும், அதாவது தேர்வு செய்கிற முறை வந்து பார்த்தீங்கன்னா கணினி வழி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கட்டமாக வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அதில் பாஸ் ஆகிறவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் மூலமாக இந்த பணி கிளர்க் பணியும் டேட்டா என்ட்ரி பணியும் வந்து வழங்குவாங்க. சரி, இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கான லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மறக்காம இந்த பணிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நம்மளோட யூடியூப் சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.